ஆங்கிலேயர்கள் நம்மை ஆண்டு விட்டு சென்று விட்டார்கள். நம்ம நாட்டை நமக்கு கொடுத்துட்டு போனாலும் கூடவே ஒரு விஷயத்தை கொடுத்துருக்காங்க. அது என்னன்னா, அந்த ஆங்கிலம் சிறப்பாக பேச வேண்டும் என்ற மிகப்பெரிய ஒரு ஆசை. இந்த ஆசை ஒரு நல்ல ஆசை, சிறப்பான ஆசை. நம்ம இந்தியர்கள் ரொம்ப நல்ல ஆங்கிலம் பேசுவாங்க, அது நிறைய நம்ம பார்க்க முடியுது. அதுக்கு நிறைய உதாரணங்கள் எல்லாம் இருக்கு. பட் இங்க வந்து நான் சொல்ல வந்தது, சமீபத்துல நம்ம லைவ் ப்ரோக்ராம் பண்ணும்போது ஒரு பெண்மணி எழுதியிருந்தாங்க அவங்களுடைய query. அதுல என்னன்னா, எனக்கு 65 வயது ஆகிறது, இப்படிதான் அவங்க ஆரம்பிச்சாங்க. எனக்கு ரொம்ப ஃப்ளூவெண்டா இங்கிலீஷ் பேசணும்னு இப்போ கூட ஆசை இருக்கு, ஆனா எனக்கு இங்கிலீஷ் தெரியும், ஆனா பேசுறதுக்கு தயக்கமா இருக்கு, மற்றவங்க பேசுறதெல்லாம் எனக்கு நல்லா புரியும், என்னால அந்த மாதிரி பேச முடியல, அதை இனிமே நான் டெவலப் பண்ணிக்க முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. இப்போ இங்க என்னன்னா, அந்த எனக்கு 65 வயது ஆகுதுன்னு அவங்க முதல் சென்டென்ஸ் எழுதினாங்க பாருங்க, அதுதான் அவங்க மனசுல இருக்கிற தடை. வயது என்பது ஒரு விஷயத்தை கற்றுக்கொள்வதற்கு தடையாக இருக்கவே கூடாது. அது உடல் ரீதியான விஷயம், ஒரு எக்ஸசைஸ் பண்றதோ வாக்கிங் போறதோ ஏதாவது ஒன்று பண்றது கூட முயற்சி நம்ம பண்ணலாம். அதே மாதிரி இப்போ இந்த ஆங்கிலம் பேசுவதுன்னு வரும்போது அவங்களுக்கு நான் சொன்னது, வயதை பற்றி கவலைப்படாதீங்க, அந்த பேசுறதுங்கிறது எந்த வயசுல வேணாலும் நம்ம பேச முடியும். And it is a left brain activity. லாங்குவேஜுங்கிறது left brain activity, maths மாதிரி. இப்போ மேத்ஸ் வந்து கணக்கு நல்லா போடணும்னா நம்ம என்ன பண்றோம், அந்த வழிமுறையை கத்துக்கிட்டா மட்டும் போறாது, அதே மாதிரி கணக்குகள் நிறைய போட்டு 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 பார்த்தாதான் அந்த பிராக்டிஸ்ல தான் நல்லா பண்ண முடியும். அதே மாதிரி தான் லாங்குவேஜ். நம்ம அந்த வேர்ட்ஸ் எல்லாம் கத்துக்கிட்டா மட்டும் போறாது, மனசுல இருக்கும், ஆனா அந்த பேசணும் அப்படின்னா நம்ம பேச பேச தான் வரும். அப்ப இவங்களுக்கு நான் என்ன சொன்னேன்னா, நீங்க ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுங்க, தினமும் ஒரு 5 நிமிடமோ 10 நிமிடமோ உங்க அறைக்குள்ள இருந்து தனியா இருந்து கண்ணாடி முன்னால ஒரு சப்ஜெக்ட் ஏதாவது ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. யார்கிட்டயாவது பேசுற மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு அதை நீங்க பேசுங்க. பேசும்போது உங்க போன்ல ரெக்கார்ட் பண்ணிக்கோங்க. மறுபடியும் போட்டு கேட்டீங்கன்னா என்ன தவறுகள் இருக்குன்னு தெரிஞ்சு நீங்க திருத்திக்க முடியும். இது ஒண்ணு. ரெண்டாவது முக்கியமானது, எங்கெல்லாம் முடியுமோ ஆங்கிலத்துல பேசுங்க. சின்ன தவறுகள் இருந்தாலும் பரவாயில்ல, பேசிக்கிட்டே வாங்க. இது தவிர நீங்க என்னென்ன படிக்க முடியுமோ ஆங்கிலத்துல புத்தகங்கள், பேப்பர் இதெல்லாம் படிங்க. டிவி பாருங்க. டிவியில ஆங்கிலத்துல ப்ரோக்ராம், ஆங்கிலத்துல நியூஸ், ஆங்கிலத்துல படங்கள், இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய இன்புட்ஸ் வர வர வொக்காபுலரி அதிகமாகும். ரொம்ப ஈஸியாக ஃப்ளூயண்ட்டாக நீங்கள் இங்கிலீஷ் பேசலாம்.